குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மதுரை திருமங்கலத்தில் உள்ள கப்பலூர் சுங்கச்சாவடி விதிகளை மீறி நகராட்சி எல்லைக்குள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அதை அகற்றக் கோரி பல ஆண்டுகளாக உள்ளூர் மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் உள்ளூர் வாகனங்களுக்கு மட்டும் கட்டண விலக்கு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த பத்தாம் தேதி முதல் உள்ளூர் வாகனங்களுக்கு ஐம்பது சதவீத கட்டணம் வசூலிக்கப்படும் என சுங்கச்சாவடி நிர்வாகம் அறிவித்தது. இதை எதிர்த்து உள்ளூர் வணிகர்கள், தொழிற்பேட்டை நிறுவனத்தினர் உள்ளிட்ட பலர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக மதுரை கலெக்டர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடந்தது. கலெக்டர் சங்கீதா, அமைச்சர் மூர்த்தி, தேசிய நெடுஞ்சாலை அதிகாரிகள், உள்ளூர் மக்கள் பங்கேற்றனர். இதில் தற்காலிகமாக உள்ளூர் மக்களுக்கு கட்டண விலக்கு அளிக்கும் பழைய நடைமுறையே தொடர முடிவெடுக்கப்பட்டது.
அடுத்த ஒரு வாரத்துக்கு அவங்க செக்ரட்டரி வந்து நகாயோட செக்ரட்டரி வந்து ம- செ- சென்னைக்கு வர்றாங்க. ஸோ அவங்க வந்து பே- பேச்சுவார்த்தை பேசி ஒரு நிரந்தர தீர்வுக்கு வந்து தமிழக அரசு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அ- எத்தனை ப- ப- இது பண்ணணுமோ, அதை எஃபோர்ட்ஸ் எடுக்கணுமோ அதை வந்து எடு எடுக்கிறாங்க. ஸோ மீன் டைம் இந்த இருக்கிற வரைக்கும் எக்ஸிஸ்டிங் வெஹிக்கிள்ஸுக்கு இது நாள் வரைக்கும் எப்படி வந்து இலவசமாக பணம் பயன் இது கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதே இது மந்த்லி மந்த்லி பாஸ் எந்த விதமான பேமெண்ட்டும் இல்லாமல் கிராஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே இது தொடரும் அப்படிங்கிறத இப்போதைக்கு சொல்லியிருக்கிறாங்க.
கொடுத்தாங்களோ சொல்லிட்டு
அதை என்ஷூர் பண்ணுறதுக்காக லோக்கல் வெஹிக்கிள்ஸுக்கும் சரி, கப்பலூர் தொழிற்பேட்டை வெஹிக்கிள்ஸுக்கும் சரி, ஒரு லிஸ்ட்டை வந்து அந்த ரியலாக யார் யாரெல்லாம் அந்த நகாய ரோடை யூஸ் பண்ணலையோ அவங்க வெஹிக்கிள் அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் ஒரு லிஸ்ட்டு கொடுங்க, லிஸ்ட்டு ஆர்டிஓ மூலியமாக கலெக்டருக்கு சப்மிட் பண்ணுங்க. அதை வந்து அந்த டெம்பரவரியாக அவங்களுக்கு வந்து சலுகை கொடுக்கறதுக்கு உண்டான வேலைகளை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம்.
தீர்மானம். இது ஒரு முடிவுக்கு, நல்ல முடிவுக்கு வரும்னு நினைக்கிறோம்.
tollgate டை வந்து ஷிஃப்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அது வரைக்கும் அது வந்து அஃபீஷியலாக ஒரு அரசு எடு- மத்திய அரசு எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இருக்கிறத இந்த இப்போ நாங்கள் சொன்ன நடைமுறையில் போகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம்.